வடக்கு மாங்குடி ஊராட்சியில் கால்நடைகளுக்கான கோமாரி தடுப்பூசி முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடி ஊராட்சியில் கால்நடைகளுக்கான கோமாரி தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வடக்கு மாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜ் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் அகரமாங்குடி கால்நடை உதவி மருத்துவர் அருண் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடுதல் மற்றும் பிற நோய்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் கால்நடை ஆய்வாளர் ரூபா மற்றும் ஆடு வளர்ப்போர் பலரும் கலந்து கொண்டனர். முகாமில் பெருங்கரை வடக்கு மாங்குடி பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடப்பட்டது. ஏற்பாடுகளை ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையினர் செய்திருந்தனர்.
கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு வா பாப்பா. இரு, நாங்கள் அங்கிட்டு போயிடுறோம். ஆமா.